பணியாளர்கள், அதாவது உபதேசியார் அந்த கேடர்ல இருக்கிற அவங்களுக்கு மட்டும்தான் அப்ளை ஆகுமா? இல்ல சர்ச் உறுப்பினர்களுக்கும் இது அப்ளை ஆகுமா சார்?
இல்ல மேடம், சர்ச் உறுப்பினர்களுக்கு
மாநிலம் முழுவதும் உள்ள சிறுபான்மையினர், அதாவது கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு தமிழ்நாடு அரசு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை இருக்கு. மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் பிரிவுக்கு RS Rajakannappan அமைச்சராக உள்ளார். சிறுபான்மையினர் நலன் பிரிவுக்கு செஞ்சி KS Mastan அமைச்சராக உள்ளார். ரீட்டா ஹரிஷ் தக்கர் IAS செயலாளராக இருக்காங்க. தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்துக்கு பீட்டர் அல்போன்ஸ் தலைவராக இருக்காங்க. இந்த தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலத்துறையோட முன்னெடுப்புல கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஓர் அரசாணை வெளியிடப்பட்டுச்சு. இந்த வாரியத்துல பதிவு செஞ்சிருக்க உறுப்பினர்கள் மற்றும் அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது விபத்தால் மரணம் ஏற்பட்டால் உதவித்தொகையா ரூபாய் 1 லட்சம் வரைக்கும் வழங்கப்படும். விபத்தால் மாற்றுத்திறனாளி ஆகிவிட்டால் 10,000 முதல் 1 லட்சம் வரைக்கும் உதவித்தொகையா வழங்கப்படும். இயற்கை மரணம் அடைந்தால் 20,000 மற்றும் இறுதி சடங்கு உதவித்தொகையா 5,000 வழங்கப்படும். இது மட்டும் இல்லாம திருமண உதவித்தொகையா ஆண்களுக்கு 3,000, பெண்களுக்கு 5,000 வரைக்கும் வழங்கப்படும். மேலும் மகப்பேறு உதவித்தொகையா 6,000, கருச்சிதைவு ஏற்பட்ட 3,000, கண்கண்ணாடி வாங்க ரூபாய் 500 மற்றும் முதியோர் ஓய்வூதியமா மாசத்துக்கு 1,000 ரூபாயும் இந்த திட்டத்தோட உறுப்பினர்களுக்கு கிடைக்கும்னு அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்க சிறப்பம்சங்கள் யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்க சென்னை மாவட்ட சிறுபான்மையினர் நல அலுவலர் இளங்கோ கிட்ட சத்தியம் டிஜிட்டல் குழு உரையாடியது. அதுல பல தகவல்களை அவர் பகிர்ந்துகிட்டார். அந்த ஆடியோ தற்பொழுது உங்களுக்காக.
பணியாளர்கள், அதாவது உபதேசியார் அந்த கேடர்ல இருக்கிற அவங்களுக்கு மட்டும்தான் அப்ளை ஆகுமா? இல்ல சர்ச் உறுப்பினர்களுக்கும் இது அப்ளை ஆகுமா சார்?
இல்ல மேடம், சர்ச் உறுப்பினர்களுக்கு அப்ளை ஆகாது.
ம் ம்.
அதாவது சர்ச்சில் வந்து இவங்க இருப்பாங்க இல்லைங்களா, ஃபாதர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அவங்க தான் அந்த உபதேசியர்கள்ல வருவாங்க.
ஆமா ஆமா ஆமா. ம்
அவங்க
ம் ம்
சர்ச்சு ஃபாதர் பிளஸ் வந்து அதுல அங்க வேற அந்த பிரேயர் பண்றதுக்கு உதவியா இருக்கிறவங்க, அதாவது அவங்க எம்ப்ளாயியா இருப்பாங்க.
ம் ம். Okay okay.
அந்த எம்ப்ளாயிஸ்க்கு தான் இது. அங்க சர்ச்சில் எஸ், எம்ப்ளாயிஸ்க்கு மட்டும்தான் இது.
எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும் இருக்கும். ஆ.
ஆக்சுவலா இது வந்து எப்படின்னா பேஸ்ட் ஆன் வந்து ஏற்கனவே வந்து முஸ்லீம்ஸ்ல வந்து உலமா பணியாளர் நல வாரியம்னு இருக்கு.
ம் ம் ம்.
உலமாஸ்னா யாருன்னா இவங்க அந்த மாஸ்க்ல வந்து இமாம்னு இருப்பாங்க.
ம்.
அப்புறம் இந்த பாங்கு ஓதுருவார்னு சொல்லுவாங்க.
Okay okay.
அதாவது எப்படின்னா ஏர்லி மார்னிங் பாத்தீங்கன்னாக்கா
ஆமா, தொழுக இது பண்ணுவாங்க.
தொழுகைக்கு அழைப்பாங்க.
ஆமா.
அவங்க தான் பாங்குன்றது அந்த இது சைரன் இது பண்ணிட்டு எல்லாரையும் அழைக்கிறது.
ம். ம்.
அவங்க மாஸ்கை சுத்தம் பண்ற பெருக்கிறவர்ல இருந்து மத்த அந்த இவங்களாம்.
ஆனா அரசாணை அளவுல வந்த இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்ததா இல்லையா அப்படின்ற கேள்வியும் நமக்கு எழும்பினதால அதையும் அவர்கிட்டயே கேட்டோம்.
இப்ப வந்து இது ஜீவோ அளவுல வந்திருக்கு. இது நடைமுறையில செயல்பட ஆரம்பிச்சிருச்சா இல்ல எப்படி சார் இது?
இல்ல மேடம், இன்னும் செயல்படுறதுக்கு வரல, செயல்பாட்டுக்கு இன்னும் வரல.
ஆ ஆ.
அதுக்கான இதுல என்னன்னா இப்ப சர்ச்சஸ்ல வந்து ரிஜிஸ்டர்டு சர்ச்சஸ் தான் நாங்க முதல்ல சொல்லியிருந்தோம்.
Okay okay.
இந்த ஜிஓ இஷ்யூ கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் வந்து சிங்கிள் சர்ச் இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ் சொல்லுவாங்க.
ஆமா, இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ்க்கு இது அப்ளை ஆகாதா சார்?
ஆக்சுவலா அந்த ஜிஓ படி அப்ளிகபிள் ஆகாது.
ஓ, ஓகே ஓகே. ம்.
அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த மாதிரி ஒரு கூட்டமைப்பா சேர்ந்து சிஎம் பார்த்து ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கும் அதுல எங்க இதுல பெனிஃபிட் ஆகுற மாதிரி அது ஜியோ ஒரு இது பண்ணுங்கன்ட்டு. ஸோ அதுக்கான எவ்வளவு சர்ச்சஸ் இருக்கு, எவ்வளவு பேர் அதில் ஒர்க் பண்றாங்கன்னு சொல்லி டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ கவர்மெண்ட் லெவல்ல.
ஓகே. ஸோ அந்த முன்னெடுப்பை பண்ணிட்டு இருக்கிறதால இன்னும் இது நடைமுறைக்கு வரல.
ஆமா ஆமா ஆமா, எஸ், ஆமா, ஓகே,
ம். ஓகே சார். அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா இப்போ எல்லா சர்ச்சஸ்க்கும் இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ்க்கும் சேர்த்து கிடைக்கும். ஆனால் இப்போதைக்கு இது ஆர்சி ப்ராட்டஸ்டன்ட்டுக்கு மட்டும் கிடைக்குமா சார்?
ஆமா ஆமா மேடம். மொத்தம் ஜியோல ஒரு 11 சர்ச்சஸ் சொல்லியிருப்பாங்க பாருங்க. 12 டயசஸ் தான். 12 டயசஸ்ல வரவங்களுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு அது அப்ளிகபிள் ஆகும்.
இப்போதைக்கு. ஆனால் அந்த அவங்களுக்கு வந்து இது செயல்பாட்டில் இருக்கா இல்லை இது இந்த இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதால இன்னும் யாருக்குமே இது போய் சேரலையா சார்?
எப்படி சொல்றது, அது வந்து இன்னும் அந்த செயல்பாட்டுக்கு இன்னும் கொண்டு வரல, அதுக்கான முயற்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
கொண்டு வரல. ஆ.
ஆமா ஆமா
ம் ம் ம். Okay okay. இது முழுமை அடைஞ்ச பிறகு இது மொத்தமாக செயல்பாட்டுக்கு வரும் அப்படி எடுத்துக்கலாம்ல சார்?
ஆமா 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 ஆமா, எஸ் எஸ், அப்படி எடுத்துக்கலாம் madam.
Ah, okay sir, okay sir. ரொம்ப thank you sir.
Okay, thank you madam, thank you.
Thank you sir.
கிறிஸ்தவ சபை பணியாளர்களும் அவங்க குடும்பத்தினருக்கும் ரொம்பவே பயனுள்ளதா அமையக்கூடிய இந்த திட்டம் சீக்கிரமே செயல்பாட்டுக்கு வர தமிழ்நாடு அரசு மற்றும் சிறுபான்மை நல வாரியம் இணைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதே அனைவரின் எதிர்பார்ப்பா இருக்கு. அரசாணை அளவில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் நடைமுறையில் செயல்படுதா இல்லையா போன்ற துல்லியமான விவரங்களோட அப்டேட்டடா இருக்க சத்தியம் டிஜிட்டலோட எப்பவும் இணைஞ்சிருங்க.